உங்கள் அனைவரையும் பக்தி களஞ்சியம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் பழைய அகல் விளக்குகளை கார்த்திகை தீபத்திற்கு ஏற்றலாமா, புதிய மண் விளக்கை இப்படி பயன்படுத்துங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மிடம் உள்ள தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை பரவ விடுவது தான் தீப வழிபாட்டினுடைய நோக்கமாகும். அந்த வகையில் கார்த்திகை தீபத்திற்கு பழைய அகல் விளக்குகளை ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். அதே போல் எத்தனை விளக்குகளை ஏற்றலாம் அப்படிங்கிற குழப்பமும் எல்லாத்துக்கும் இருக்கலாம். கார்த்திகை தீப திருநாளில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு அனைத்து வீடுகளிலும் விளக்கு ஏற்றுவது வழக்கம். ஆனால் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கு வைத்து வழிபாடு செய்தால் ஏராளமான பலன்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். தீபத்தில் மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என முப்பெரும் தேவியரும் உறைந்துள்ளதால் அந்த தீபம் வீட்டில் ஏற்றும் போது மகாலட்சுமி நம்ம வீட்டிற்கு எழுந்தருள்வாள் என்பது ஐதீகமாக உள்ளது. அத்தகைய தீபத்தில் நம்ம என்னென்ன விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னா, மண் அகல் விளக்கு ஏற்றுவது தான் மிக சிறப்பானதாகும். தீபத்துக்கு வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ஆனால் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது தான் கூடுதல் மகிமையாகும். காரணம் பார்த்திங்கன்னா, மண் விளக்கில் தீபம் ஏற்றும் போது செல்வ வளம் பெருகும் என்பார்கள். ஏனென்றால் அதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் எண்ணெய் அல்லது நெய்யில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. இங்கே நம்ம பழைய அகல் விளக்கில் வீட்டில் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு பார்த்திங்கன்னா, பொதுவாக புதிய அகல் விளக்குகளை வாங்கி தீபம் ஏற்றுவது தான் வழக்கமாக இருக்குது. ஒருவேளை நம்ம வீட்டில் பழைய அகல் விளக்குகள் நிறையா இருக்குது அப்படின்னா அவற்றை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஷாம்பு அல்லது சோப்பு தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு அதில் இருக்கிற பழைய எண்ணெய் பிசுக்கெல்லாம் நீங்கி விடுற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா காய வச்சு கழுவி தொடச்சி அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம அதை பயன்படுத்தலாம். ஆனாலுமே கொஞ்சம் புதிய அகல் விளக்குகளை வாங்கி அவைகளையும் பத்திரமா பாத்திரத்தில் நீர் நிரப்பி அதில் ஒரு 4 மணி நேரம்னாச்சும் ஊற வச்சு விளக்குகளை நல்லா கழுவி அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாகும். விளக்கில் சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம தீபம் ஏற்றணும்.
எத்தனை முகம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரண்டு முகம் ஏற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும் என்பார்கள். அதனால் நம்மளால் எத்தனை முகம் ஏற்ற முடியுமோ அது மாதிரி பார்த்து அந்த முகங்கள்லாம் ஏற்றலாம். அதே போல் விளக்கில் எந்த திசையில் நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறதுலையும் நம்ம கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் இன்னல்கள் நீங்க வேண்டுமானால் கிழக்கு திசையில் தீபம் ஏற்றலாம். கடன் தொல்லை தீர வேண்டுமானால் மேற்கு திசையிலும், திருமணத்தடை நீங்க வேண்டுமானால் வடக்கு திசையிலும் விளக்கேற்றலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் எழும். வீட்டில் முற்றத்தில் 4 விளக்கும், சமையல் கூடத்தில் ஒரு விளக்கும், நடையில் 2 விளக்கும், பின்கட்டில் 4 விளக்கும், திண்ணையில் 4 விளக்கும், மாடக்குழிகள் இருந்துன்னா அதில் 2 விளக்கு, நிலைப்படிக்கு முன்னாடி 2 விளக்கு, சாமி படத்துக்கு கீழே வந்து 2 விளக்கு, வெளியே யம தீபம் 1, திருக்கோலம் இடத்துல வந்து 5 விளக்கு, மொத்தம் 27 விளக்குகள் ஏற்ற வேண்டுமாம். அதாவது இந்த 27 விளக்குகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. அதனால் நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த திருக்கார்த்திகை விளக்கு ஏற்றி நன்மை பெறட்டும். வாழ்க வளமுடன்.
இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.